ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என் தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆரம்பிச்சது இந்த கோடை காலத்து ஐம்பது நாள் தையல் பயிற்சியில் இன்றைக்கி பார்க்க போகிறது இருபத்தி மூணாவது வகுப்பு. இந்த பதிவை எப்போ தான் முதல் முறையாக பார்க்குறேன்னு சொல்லக்கூடிய நண்பர்களும் சகோதரிகளும் இதுக்கு முன்னாடி உள்ள முதல் பதிவுலேருந்து வரிசையாக பார்த்தீங்கன்னா அதில் உள்ள நுணுக்கங்கள் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இன்றைக்கி நம்ம வகுப்பில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃப்ரண்ட் பீஸில் அந்த கிராஸ் டாட் எப்படி மார்க் பண்ணலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு ரொம்ப தெளிவாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஏன்னா நிறைய பேர் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஏன்னா நான் வந்து கிராஸ் டாட் மார்க் பண்ணாமல் தைக்கும் போதே உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்குறேன். ஏன்னா அது ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு புரியும் அப்படிங்கிறதுக்காக. அதையும் தாண்டி நிறைய பேர் என்ன கேட்டிருக்கீங்கன்னா, அண்ணா எங்களுக்கு கொஞ்சம் மார்க் பண்ணி காமிச்சிங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க. ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு சில பதிவுகள் போட்டிருக்கிறேன், மார்க் பண்ணி காமிச்சிருக்கிறேன். ஆனால் அது ரொம்ப ரேரு. இருந்தாலும் இப்போ நீங்கள் நிறைய பேர் கேட்டதுனால உங்களுக்காக ஒரு ஆல்ரெடி பேக் பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு ஃப்ரண்ட்டை மட்டும் கட் பண்ணி அந்த கிராஸ் டாட் எப்படி மார்க் பண்ணி தைக்கலாங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏன்னா உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக என்கிட்ட கேட்கலாம். கேட்காமலே இருந்துட்டு புரியல புரியலன்னு சொல்லிட்டு இருந்தோம்னா நம்ம அடுத்த கட்டம் போகவே முடியாது. அதனால் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட்டில் கேட்டு தெரிஞ்சிட்டாலும் சரி, இல்லை என்னோடய வாட்ஸ்அப்பில் கேட்டு நீங்களோட உங்களோட டவுட்டை கிளியர் பண்ணிக்கிட்டாலும் சரி. ஏன்னா நிறைய பேர் கேட்காமலே எப்படின்னு தெரியாமலே இப்போ கஷ்டப்பட்டுகிட்டே இருக்கிறீங்க. அதுக்கு கூட ஒரு ஒரு உதாரணம் ஒரு இதில் படித்து அந்த உதாரணம் கூட சொல்கிறேன். அதாவது ஒரு நரி காட்டில் ஒரு நரி சொல்லிச்சான், செம்பரியாடு கூட்டத்தெல்லாம் கூட்டி உட்கார வச்சுக்கிட்டு, அதாவது நீங்கள் திரும்பவும் இந்த காட்டுக்கு என்னை தலைவன் ஆக்குனீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் இலவசமாக கம்பளி கொடுப்பேன், அதாவது போத்துறதுக்கு கம்பளி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த நரி சொன்னிச்சான். இது இந்த செம்பரி ஆடுகள்லாம் வந்து தன்னோட உடல்ல இருந்து தான் அந்த அந்த முடியை எடுத்து கம்பளி தயாரிக்கிறாங்கன்னு தெரியாமல் எல்லாமே மண்டையை மண்டையை ஆட்டிட்டு, ஆ சரி சரி நாங்கள் உங்களையே தேர்ந்தெடுக்கிறோம், மண்டையை மண்டையை ஆட்டிட்டு போயிடுச்சுக்கலாம். அது மாதிரி செம்பரி ஆடு கூட்டம் மாதிரி இல்லாமல் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களில் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் அதை கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது ரொம்ப கிளியராக இருக்கும். ஏன்னா இப்படி தான் சொன்னாங்க, இப்படி தான் பண்ணாங்க, அதே மாதிரியே ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. அது சொல்லும்போது அதில் உள்ள நுணுக்கங்களெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஆல்ரெடி இப்போ நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதே மாதிரி மார்க் பண்ணி அப்படியே தைச்சிடுவீங்க. அப்போ அந்த மார்க் எப்படி பண்ணணும், அந்த மெஷர்மெண்ட் எப்படி எடுத்தோம் அப்படிங்கிற விஷயமே தெரியாது. அந்த செம்பரியாடு கோட்டை இருக்கு இல்லையா, அது மாதிரி ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பதிவு நான் போடலை. ஏன்னா அந்த மார்க் பண்ணி அந்த அர்க்காத் பண்ணி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எல்லாமே பண்ணி பண்ணி நீங்கள் ஒருத்தவங்களுக்கு தைக்க கொடுத்தாலும் சரி, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டிங் பண்ணி ஒருத்தவங்களுக்கு கொடுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு தைக்க மட்டும்தான் தெரியுமே தவிர கட்டிங் தெரியவே தெரியாது. அதில் உள்ள ஒரு ப்ளவுஸ் ரெடி பண்ணி முடிச்சிட்டாங்கன்னா அந்த ப்ளவுஸில் ஏதாவது கரெக்ஷன் வந்துச்சுன்னா அது எப்படி கரெக்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறது சுத்தமாக தெரியாது. அதுதான் அந்த செம்பரியாடு மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறது. என்ன சொல்கிறாங்களோ மண்டையை மண்டையை ஆட்டிட்டு போகக்கூடாது. என்ன விஷயம் அதில் இருக்குது, அதை எப்படி சரி பண்ணுறது, அது தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும். இல்லைன்னா நம்மளை ஆராய்ஞ்சாவது பார்க்கணும். ரைட்டா? தன்னோட உடல்ல இருந்து தான் அந்த முடி, அதாவது முடி எடுத்து கம்பளி தயாரிக்கிறாங்கிறது கூட தெரியாமல் அந்த செம்பரியாடு பூரா மண்டையை மண்டையை ஆட்டிட்டு போய் உங்களை தலைவனாக தேர்ந்தெடுக்கிறேன் அப்படின்ற சொல்கிற கூட்டம் மாதிரி இல்லாமல் உங்களுக்கு என்ன விஷயங்கள் தேவையோ அதை தாராளமாக என்னோடய வாட்ஸ்அப்பில் கேட்கலாம். இல்லை நம்மளை யூடியூப்பில் உள்ள கமெண்ட்ஸில் கேட்டாலும் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் அதில் ரிப்ளை பண்ணவே மாட்டேன். ஏன்னா அதை லைக் பண்ணியிருப்பேன், அதை பூரா படிச்சிடுவேன். படிச்சுட்டு எங்கள் டீமில் அதை சொல்லுவாங்க. அதிக பேர் என்ன சந்தேகம் கேட்குறாங்களோ அதை வந்து வீடியோ பதிவு மூலிமா நான் போடுறது வழக்கம், உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும். அது போக ஒரு சில கமெண்ட்ஸ்லாம் வந்து வார்த்தையில் சொல்ல முடியாது இல்லையா, அதை ஒரு ஷார்ட் வீடியோவை போட்டு உங்களோட சந்தேகத்தை அதில் நான் கிளியர் பண்ணுவேன். அப்போ கண்டிப்பான முறையில் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி பதிவில் இன்றைக்கி வகுப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரண்ட் பீஸை எவ்வளோ ஈஸியான மெத்தடில் மார்க் பண்ணி தைக்கலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீங்கள் எல்லோரும் ஃபாலோ பண்ணுவீங்க. அதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். இன்றைக்கி வகுப்பில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு பீஸில் கிராஸ் டாட் எவ்வளோ ஈஸியான மெத்தடில் மார்க் பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஆல்ரெடி வந்து நான் இப்போ ஒரு பேக் பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் பேக் பீஸ் கட் பண்ண தெரியும். சப்போஸ் எனக்கு எதுவுமே தெரியாது, இந்த பேக் பீஸ் கட் பண்ணுறதும் சொல்லிக் கொடுங்கன்னா, இதுக்கு முந்தின பதிவில் நம்ம வகுப்பில் வரிசையாக பார்த்தீங்கன்னா பேக் பீஸ் எவ்வளோ ஈஸியான மெத்தடில் கட் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லியிருப்பேன். பேக் மட்டும் கிடையாது, ஃபுல்லாக ஒரு ப்ளவுஸ் ஃபுல்லாக கட் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். பேக் பீஸை வச்சு தான் ஃப்ரண்ட் எடுக்க போகிறோம், ரைட்டா? அந்த ஃப்ரண்ட்டில் அந்த கிராஸ் டாட், அந்த கிராஸ் டாட்டை எவ்வளோ ஈஸியான மெத்தடில் மார்க் பண்ணி அந்த மார்க்லேருந்து தைக்கலாம் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாக புரியும். ரொம்ப எளிமையான முறையில் புரிய வைக்கிறதுக்காக சொல்கிறேன். இப்போது இது நீங்கள் ஸ்ட்ரெயிட் கட்டிங் போட்டாலும் சரி, கிராஸ் கட்டிங் போட்டாலும் சரி, அது உங்களோட விருப்பம். இப்போ ஃபஸ்ட் என்ன பண்ண போகிறேன்னா, உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காண்டி சும்மா அப்ராக்சிமேட்டாக சென்டரில் வச்சு தான் நான் கட் பண்ண போகிறேன், ரைட்டா? இப்போ ஒரு பேக் பீஸ் எடுத்துருக்குறோன்னா பேக் பீஸ் அளவில் அப்படியே ஒரு ஷோல்டர் மார்க் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த ஆம்கோல் இருக்கு இல்லையா, ஆம்கோல் அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா பேக்கோட ஃப்ரண்ட்டில் அரை இன்ச்சு அதிகமாக எடுக்கணும். அது எப்பயுமே மறந்துடக்கூடாது. பேக்கோட ஃப்ரண்ட் அரை இன்ச்சு அதிகமாக எடுக்கணும். அதுபோல் ஃப்ரண்ட்டில் இந்த பேக் பீஸ் இருக்கு இல்லையா, இதில் வச்சு ஒரு லைன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது வந்து கழுத்துக்கு கழுத்தோட மார்க் பண்ணியிருக்கேன். கழுத்தோட இறக்கம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆறு இன்ச்சு, ரெடி அளவுலேருந்து ஆறு இன்ச்சு நான் மார்க் பண்ணுறேன். ஆறு இன்ச்சு நார்மலான அளவு உங்களுக்கு தெரியும். இப்போ இதை எடுத்துடுறோம். கழுத்தோட அகலம் மூணு இன்ச்சு, அதே மூணு இன்ச்சு கணக்கு பண்ணி இங்கே வச்சுட்டு அப்படியே இதை பாக்ஸ் போடலாம்.
இப்போது நம்ம ஃப்ரண்ட் நெக்கு வந்து நார்மலாக பாக்ஸ் போட்டு அந்த ரவுண்ட் எடுப்போம் யூ ஷேப்புக்கு. சப்போஸ் கொஞ்சம் ப்ராடாக வேணும் அப்படின்னு சொன்னோம்னா எப்படி பண்ண அதையும் சொல்லிட்டுமா? இப்போ கழுத்து வந்து இப்போ மேலே நம்ம மூணு இன்ச்சு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. மூணு இன்ச்சு இருக்குது, கீழேயும் மூணு இன்ச்சு வச்சுருக்கோம் இல்லையா? அந்த மூணு இன்ச்சு இல்லாமல் ஒரு இன்ச்சு கூட்டிக்கோங்க, நாலு இன்ச்சை வச்சுக்கணும். ரைட்டா? நாலு இன்ச்சை வச்சுட்டு இது மாதிரி எடுக்கணும். ரைட்டா? இது மாதிரி எடுத்துட்டு கரெக்டாக இதுலேருந்து நம்ம ஒரு இன்ச்சு வச்சாலும் சரி, ஒன்றே கால் வச்சாலும் சரி, ஒன்றரை வச்சாலும் சரி, நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ இதை கம்மி பண்ணுறோமோ அந்தளவுக்கு கழுத்து ப்ராடாக வரும். இப்போ நான் நார்மலாக எவ்வளோ வைக்கிறேன்னா கரெக்டாக ஒரு ஒரு இன்ச்சில் வைக்கிறேன். அது உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு அகலப்படுத்திக்கோங்க. இது ஸ்கேல் வச்சு போட்டாலும் சரி, ஸ்கேல் இல்லாமல் போட்டாலும் சரி, இந்த மூணு மார்க்கும் இந்த ஸ்கேலை டச் பண்ணுற மாதிரி இருக்கணும். இதை ரொட்டேட் பண்ணிகிட்டே வந்தோம்னா ஏதோ ஒரு இடத்துல கரெக்டாக இருக்கும்.
ஐயோ, ஸ்கேல்.
கரெக்டாக? அவ்வளோதான். இது என்ன ஆகுதுன்னா நம்ம எந்த அளவுக்கு விரிவாக போட்டிருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். சாதாரண யூ ஷேப்புக்கும் இந்த மாதிரி விரிவாக போடுறதுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும் இல்லையா? உங்களுக்கு அது அப்படி பிடிச்சிச்சுன்னா ஒரு இன்ச்சு தள்ளி வச்சு அந்த ஹேவில் முக்கால் இன்ச்சு வச்சாலும் சரி, அரை இன்ச்சு வச்சாலும் சரி, எவ்வளோக்கு எவ்வளோ கம்மி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அகலமாக அந்த கழுத்து வந்து கொஞ்சம் ப்ராடாக வரும். மற்றபடி ஷோல்டர்லேருந்து நம்ம பார்க்கும்போது பதிமூன்றரை இன்ச்சு கிராஸோட உயரம், நார்மல் உயரம் பதிமூன்றரை. சப்போஸ் உங்களுக்கு அது எந்த அளவுக்கு தேவையோ, சப்போஸ் கூட எதுவும் ஹைட்டு கூட இருந்தாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இதோட கழுத்தோட அகலம் பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சு. இந்த பேக் பீஸோட கழுத்து அகலம் மூணு இன்ச்சு. அப்போ என்ன பண்ணணும், இது நாலு இன்ச்சில் இந்த கிராஸ் சென்டர் டாட் நம்ம வைப்போம். ரைட்டா? நாலு இன்ச்சு வைப்போம். அப்போது அந்த நாலு இன்ச்சு தான் சென்டர் டாட்டு. இப்போ ரெண்டு பக்கமும் ரெண்டு இன்ச்சு ரெண்டு இன்ச்சில் இந்த we shape போடுறதுக்கு மார்க் பண்ணுறேன். நம்ம ஸ்ட்ரெயிட் கட்டிங்கில் வந்து நம்ம கப் ஷேப் நல்லா வரணும்னா இதுலேருந்து ஒரு இன்ச்சு அதிகமாக எடுப்போம். அது தேவைன்னா எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா அந்த கிராஸ் டாட் மார்க் பண்ணுறதுக்காண்டி தான் இப்போ பண்ணுறோம். ஏன்னா அண்ணன் இந்த இதில் ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுக்கலேன்னு நினைக்காதீங்க. அது எடுக்கிறதும் எடுக்காததும் உங்களோட விருப்பம். நல்லா ஷேப் நல்லா வரணும்னா ஒரு இன்ச்சு வெளியில் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு நார்மலாக போகுதுன்னா எடுக்க வேண்டியதில்லை. இப்போ உங்களுக்கு நார்மலாக தான் நான் சொல்லிக் கொடுக்குறேன். இதை ஃப்ரண்ட்டை கட் பண்ணிட்டுமா?
இதில் தான் நம்ம தச்சு திருப்ப போகிறோம். அப்போ அதில் வெட்டிடக்கூடாது. இது நான் ஃப்ரண்ட் எடுக்கிறேன். ஃப்ரண்ட் எடுக்கும்போது ஒரு அரை இன்ச்சு உள்ளே குடஞ்சி எடுக்கணும். அதை சேர்த்து எடுக்க நல்லா கவனிங்க. அரை இன்ச்சு சேர்த்து எடுத்துகிட்டு ஷோல்டரை வந்து கரெக்டாக அந்த கணக்கோடு விட்டு அப்படியே நிப்பாட்டிடணும். அப்போ அந்த அரை இன்ச்சு எடுத்துட்டோம்னா உள்ளே குடையிறதும் சேர்த்து எடுத்துடலாம். இப்போ ஃப்ரண்ட்டு பீஸ் ஆகிடுச்சா? உங்களுக்கு இப்போ தெரியும் அந்த ஹெவ் வந்து அப்படியே உள்ளே அடங்கி வருதா? அப்போ ப்ளவுஸ் போடும்போது நல்லா அந்த ஹெவ் அழகாக வரும். இல்லை you shape வேணால் நம்ம சாதாரணமாக பாக்ஸ் போட்டு எடுத்துடலாம். ரைட், இப்போ நம்மளுக்கு இந்த பீஸ் எடுக்கிறதுக்கு தான் இப்போ ரெடி பண்ணோம். அந்த ஃப்ரண்ட் பீஸில் அந்த டாட் ரெடி பண்ணோங்கிறது தான் இது பண்ணியிருக்கோம். இப்போ இந்த டாட் எப்படி மார்க் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இதாக இருக்கு இல்லையா, இந்த சென்டர் பாயிண்ட் வச்சுருக்குறோம் இல்லையா, இந்த பாயிண்ட்டை கரெக்டாக இப்படி வைக்கணும். இதுதான் மெயின். இந்த இருக்கு இல்லையா, இது ரெண்டும் மேட்ச் பண்ணணும். இந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து இது ரெண்டும் இப்படி மேட்ச் பண்ணணும். அதை விட்டுட்டு ஷோல்டர் இருக்கு இல்லையா, ஷோல்டர் சென்டர் கனெக்ட் பண்ணி இப்படி மடிச்சிங்கன்னா கரெக்டாக வராது. இந்த கேப் விட்டிங்கன்னா கிராஸ் சைடில் போயிடும், சைடில் விலகி போயிடும். அப்போ என்ன பண்ணணும்னா மெயின் வந்து இதுதான் ரைட்டா. இதிலிருந்து ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு, இங்கேருந்து மூணு இன்ச்சு, இங்கேருந்து மூணு இன்ச்சு வைக்கக்கூடாது, இங்கேருந்து மூணு இன்ச்சு. அதை அப்படியே லைன் போடுறேன். இது மட்டும் விலகிடக்கூடாது. இது விலகுச்சுன்னா அந்த டாட் சென்டர் மார்க் வந்து முன்னையும் பின்னே ஆகிடும். ஒரு பக்கம் மார்க் பண்ணியிருக்கோமா, இன்னொரு பக்கம் சேர்த்து பண்ணோம்னா இப்படியே பண்ணிக்கோங்க. ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. சரியா? இது சென்டர் டாட், இவ்வளோ தான். சென்டரில் ஒரு கோடு போடுறதுனாலும் போட்டுக்கோங்க. இது சென்டர் டாட். சரியா? இப்போ சென்டர் டாட்லேருந்து கரெக்டாக ஒரு இன்ச்சு, ஒன்றே கால் இன்ச்சு, எவ்வளோக்கெவ்வளோ அந்த ஒன்றே கால் வைக்கும்போது கரெக்டாக இருக்கும். ஒரு இன்ச்சு சொல்லும்போது அந்த பாயிண்ட் அதிகமாக இருக்கும். ஒரு இன்ச்சுங்கிறது முக்கால் இன்ச்சுக்கிட்ட மார்க் வச்சோன்னா ரொம்ப கூர்மையாக இருக்கும். நம்ம நார்மலாக ஒன்று ஒன்றே கால் ஒரு இன்ச்சு கணக்கு பண்ணி நான் வைக்கிறேனே. இது சென்டர் பாயிண்ட். இந்த பாயிண்ட்லேருந்து மூணு டாட்டும் மூணு டாட்டுக்கு சென்டரில் இந்த பாயிண்ட் இருக்கணும். ஏன்னா இதுதான் அந்த சென்டர் நிப்பிள் பாயிண்ட் இருந்தா இருக்குல்ல, இதை கனெக்ட் பண்ணி இந்த மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இதிலிருந்து ஒரு இன்ச்சு கனெக்ட் பண்ணி இப்படி நிப்பாட்டிக்கோங்க. அப்போது இங்கே சென்டரில் இங்கே ஒரு டாட் பிடிப்போம் இல்லையா, ஊக்குப்பட்டி பக்கம். அப்போது இது ரெண்டையும் ஒன்றா மடிச்சுக்கோங்க. மடிச்சிட்டோம்னா இதாக இருக்கு இல்லையா, இவ்வளோ தூரம் தான் நிப்பாட்டணும். அந்த தையல் போடுறது இவ்வளோ தூரம் தான் நிப்பாட்டணும். அப்போ இதுக்கு இதுக்கு கேப் ஒரு இன்ச் இருக்கணும், இதுக்கு இதுக்கு கேப் வந்து ஒரு இன்ச் இருக்கணும். இது வந்து இந்த டாட் வந்து கால் இன்ச்சில் பிடிப்போம்ல, அது நல்லா கூர்மையாக இருக்கணும். கூர்மையாக இருந்தால் தான் நம்ம அந்த கூர்மை இருந்துச்சுன்னா தான் அந்த ஷேப் நல்லா எடுத்து காட்டும். இதே போல் இங்கே ஒரு இன்ச்சு. இது நம்ம இப்படி மேலே போகணும் இல்லை கீழே வரணும் அப்படிலாம் கிடையாது. கரெக்டாக அந்த ரெண்டு சென்டருக்கும் கனெக்ட் பண்ணோம்னா இந்த மூணாவது டாட் ஆட்டோமேட்டிக்காக செட் ஆகிடும். நீங்கள் மடித்து தைக்கும் பார்த்தீங்கன்னா அழகாக செட் ஆகிடும். இந்த இருக்குல்ல இப்படி போட்டிருக்கீங்க. அப்போது இந்த சென்டர் பாயிண்ட்டுக்கும் அந்த மூணு டாட்டுக்கும் கேப் வந்து ஒரு ஒரு இன்ச் இருக்கணும். இதுவும் அதே மாதிரி தான். இந்த கால் இன்ச்சு பிடிப்போம் இல்லையா, இந்த தையல் கரெக்டாக இங்கே வரைக்கும் வந்து நிற்கணும். உங்களுக்கான டிராயிங்லாம் போட்டு காட்டுறேன். ஏன்னா மார்க்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. ஆனால் இது தெரியும், டார்க்கு க்ரீன் தானே, ஒயிட்டில் போட்டிருக்கேன். ரைட், இவ்வளோ தான். இந்த சென்ட்ரு கனெக்ட் பண்ணி இந்த மூணு டாட் பிடிச்சிங்கன்னா சரியாக வரும். ஏன்னா சப்போஸ் இந்த இந்த ஆம்கோல் டாட் பிடிக்கும்போது மட்டும் கொஞ்சம் மேலே இருந்தாலும் சரி, சப்போஸ் கொஞ்சம் கீழே இருந்தாலும் சரி, அது பிரச்சனை இல்லை. ஆனால் அதே மாதிரி ஆப்போசிட் பக்கமும் இருக்கணும். ரைட்டா? அது ரொம்ப முக்கியம். இன்னொரு வேலை பார்ப்போமா? இதை அப்படியே கொஞ்சம் அழுத்தி மார்க் பண்ணுறேன். இந்த பண்ண மார்க்லேருந்து அழுத்தி பண்ணுறேன், உங்களுக்காண்டி தான். ரெண்டு பீஸ் இருக்குல்ல, ஆட்டோமேட்டிக் இதுலேயே ஜெராக்ஸ் ஆயிடுச்சா? சரி, இப்போ வந்து ஒன்று மேலே ஒன்று வச்சு சும்மா உங்களுக்கு புரியுறதுக்காண்டி, இது உங்களுக்கு தோதுப்பட்டதுன்னா இப்படி கூட செய்யுங்க, கொஞ்சம் கூட மாறாது. சென்டரில் ஒரு ஊசி எடுத்துக்கோங்க.
இதெல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை உங்களுக்கு. இந்த இந்த சென்டர் டாட் இருக்கு இல்லையா, இதை கொஞ்சம் அந்த ஓட்டை கொஞ்சம் அகலப்படுத்திட்டீங்கன்னா அப்போ அந்த ரெண்டு டாட்டும் ஒரே இடத்துல இருக்கும். இப்போது இதாக இருக்கு இல்லையா, இந்த டாட்டும் இந்த டாட்டும் ஒரே மாதிரி இருக்கா? ஏன்னா மார்க் ரெண்டும் ஒன்றா வைக்கும்போது ஒரு ஒன்று போல் தான் இருக்கும், பிரச்சனை இல்லை. இப்போ புதுசாக தைக்கிறேன்னு சொல்கிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியறதுக்காண்டி இதை போட்டு காட்டுறேன். இவ்வளோ தான். இதுலேயும் மார்க் பண்ணிட்டா ஒன்று போல் இருக்கும்ல. எல்லாம் மார்க் பண்ண நான் பண்ணுறேன், நீங்களும் பண்ணிடாதீங்க, உங்களுக்கு புரியுறதுக்காண்டி பண்ணுறேன். இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஃப்ரண்ட்டு டாட் மார்க் பண்ணுறது இவ்வளோ தான், ரொம்ப ஈஸியான மெத்தடு. இந்த இதே மாதிரி மார்க் பண்ணிவிட்டு கிராஸ் டாட்டு தைச்சிங்கன்னா நீங்கள் அந்த கிராஸில் வந்து கம்ப்ளைண்ட் வருது அப்படிங்கிற ஒரு பேச்சுக்கே இடம் இல்லாமல் போயிடும். ஏன்னா நம்மளுக்கு மெயினாக அதை எப்படி தைச்சோம், அதே மாதிரி தச்சு கொடுத்துட்டு நிறைய பேர் ஐயோ அவங்க போட்டு பார்த்துட்டாங்க, ப்ளவுஸ் நல்லா இருக்கான்னு தெரில, கிராஸ் சரியாக இருக்கான்னு தெரில அப்படின்னு பயந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து சொல்கிற அன்னைக்கு பயந்துகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இது இதை சொல்கிற மாதிரி அப்படியே ஃபாலோ பண்ணிங்கன்னா கிராஸ் அவங்களுக்கு எந்த கம்ப்ளைண்ட்டுமே வராது. உங்கள்கிட்ட சொல்லவே மாட்டாங்க. மெயின் ப்ளவுஸில் அவங்களுக்கு கிராஸ் தான் மெயினாக எதிர்பார்ப்பாங்க. அதை நல்லா பண்ணி கொடுத்துட்டிங்கனாலே கிட்டத்தட்ட அறுபது பர்சன்டேஜ் ஓகே ஆகிடும். அதுக்கப்புறம் அந்த ஆம்கோல் நல்லா செட் ஆகணும், மற்றபடி ஷோல்டர் இறங்கக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்களை ஒன்று ஒன்றா பண்ணும்போது ஃபுல் கம்ப்ளீட் ஆகிடும். அவங்க எதிர்பார்த்த மாதிரி தச்சு கொடுக்குறத விட அவங்க எதிர்பார்க்காத அளவுக்கு நல்லா ஃபிட்டிங் நல்லா தச்சு கொடுத்தோம்னா நீங்கள் எந்த மூலையில் கடை வச்சுருந்தாலும் சரி உங்களை தேடி வருவாங்க. இன்றைக்கி வகுப்பில் பார்த்தீங்கன்னா இந்த கிராஸ் டாட் தைக்கிறது மார்க் பண்ணுறது சொல்லியிருக்கிறேன். தைக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இப்போ மார்க் பண்ணிட்டோம்ல, அதை அப்படியே தைக்க போகிறோம். அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். தச்சு பார்த்துட்டு கிராஸ் எவ்வளோ சூப்பராக வருது அப்படிங்கிறத எனக்கு தெரியப்படுத்துங்க. ஏன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு எளிமையாக சொல்லிக் கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு எளிமையாக சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய எண்ணம். அதனால் ஃப்ரண்ட்டு பீஸ் டாட் மட்டும் கொஞ்சம் மார்க் பண்ணி காமிங்கண்ணான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆல்ரெடி ஆல்ரெடி நான் தைக்கும் போது தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி மார்க் பண்ணி சொல்கிறது வீடியோ வந்து ரொம்ப கம்மி இருந்தாலும், ஏன்னா அந்த மாதிரி மார்க் பண்ணி மார்க் பண்ணி தைச்சிட்டே இருக்காதீங்க, ஒரு ஸ்பீடாக தைச்சி பழகுங்க அப்படிங்கிறதுக்காக தான் நான் தைக்கும் போதே உங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துருந்தேன். இன்றைக்கி திரும்பவும் ஒரு நாள் ரொம்ப நாள் கழித்து நான் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் நீங்கள் தைச்சது ஒரு ஃபோட்டோ எடுத்து என்னோடய ஃபேஸ்புக்கில் போட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அடுத்த பதிவில் உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டியது என்னோட கடமை. அதுக்கு முன்னாடி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு அண்ணன் Tailor Bro. Bye bye.